அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களை வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசியை பார்த்தீங்கன்னா காற்று ராசி. ஏன்னா இவங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் சொல்லுவோம். எப்படி காற்று எப்படி நிற்காமல் அசைந்து கொண்டே இருக்குமோ அதே போல் இவங்களுடைய எண்ணங்கள் ஏதோ ஒரு எண்ணங்கள் செயல்பாடுகள் அசைவாடிக்கொண்டே இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தான் இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது, எந்த விஷயத்தை சரி பண்ணிக்கணும், இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். ஸோ அப்போ என்னன்னா கூட சூரியனோட சேர்ந்து இருக்கார். ஸோ நிறைய பேருக்கு என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் அரசு துறையில் இந்த வீடு ஒதுக்கீடு செய்வது, கவர்மெண்ட்டில் எதை சொல்லி கவர்மெண்ட்டில் எதிர்பார்ப்பு வீடு ஒதுக்கீடு செய்வது, அரசு துறையில் வீட்டு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் என்னன்னாக்கா அந்த வீட்டுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதே போல் என்னன்னாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சில அழுத்தங்கள் இருக்கும். வீட்டுக்காக எடுத்த முயற்சியிலையும் சில அழுத்தங்கள் வந்து தான் அது சரியாகும். அதாவது டாக்குமெண்ட்டை சரியாக வச்சுக்கிறது, டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, இந்த மாதிரி அதாவது என்னன்னாக்கா கிடைத்த அந்த விஷயத்தை முழுசாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எரரு, இந்த ஆதார் கார்டில் பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, இல்லை சொத்தில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் போடாமல் இருப்பாங்க, டேட் ஆஃப் பர்த் மாற்றி போட்டிருப்பாங்க, இல்லை ஆதார் கார்டு நம்பர் சரியாக போட்டிருக்க மாட்டாங்க, இல்லை மொபைல் நம்பர் மாறி இருக்கும். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மாறி போயிருக்கும். ஸோ இதுக்காக என்ன பண்ணுவார் ஜாதகர், ஒரு அழுத்தத்தில் போய் மாட்டிப்பார். அதுக்கப்புறமா போய் சரி பண்ணி ஏதோ ஒரு காசை காசை கொடுத்து சரி பண்ணி சரியாகும். ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த வீடு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா இப்போயே நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்து சரியாக வச்சுக்கோங்க. வீடு வாங்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அந்த வீட்டுக்கான டாக்குமெண்ட்டில் இருக்கிற அந்த கரெக்ஷன் பார்க்கறது, இல்லை வாகனத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் என்னன்னாக்கா இந்த ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க ஈடுபடுவாங்க. மேலும் என்ன நினச்சிங்களேன், இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், அதாவது என்னென்னா மனசில் ஆசைப்பட்ட ஒரு முருகன் கோயிலுக்கு போய் பார்ப்பாங்க. ரொம்ப நாளாக ஒரு முருகன் கோயில் போகணும், அந்த கோயிலுக்கு போகணும். அது பழனியாக இருந்தால் திருச்செந்தூராக ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ரொம்ப நீண்ட நாட்களாக என் மனசில் ஏற்பட்ட அந்த ஆசைகள் என்பது குறிப்பாக முருகர் கோயில் சார். நிறைய பேர் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உக்ர தெய்வ வழிபாடுகளை அந்த மாதிரியான நிறைய பேர் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா வாழ்க்கை துணை நண்பர்களால் சில பொருளாதார அழுத்தங்கள் வந்து ஏற்படும். காசு கேட்டு தொல்லை கொடுப்பாங்க, கேட்டே இருப்பாங்க, ஏதாவது ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ணு, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு, இந்த மாதிரியான தனம் சார்ந்த சில அழுத்தங்கள் வந்து தேடி வரும். திடீர்னு ஒருத்தன் கூப்பிட்டு எனக்கு ஒரு 5000 ரூபா கொடுங்க, ஒரு 10,000 ரூபா கொடுங்க இப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த மாதிரியான நச்சரிப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் என்னென்னாக்கா தொழில் சார்ந்த அழுத்தமும் இருக்கும். தொழிலையும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய வேலை பளு இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ இன்னொரு வேலை சேர்த்து கொடுப்பாங்க. அப்போ என்னென்னாக்கா ஒரு வேலையை சிறப்பாக செஞ்சு இப்போ ரெண்டு வேலையும் சிறப்பாக செய்ய வேண்டிய இந்த அழுத்தம் இருக்கும். அதனால் என்னென்னாக்கா இவங்க வாழ்க்கையில் தூக்கமின்மை, சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்து இந்த சரியான நேரத்துக்கு இவங்களால் சாப்பிடவே முடியும். ஏதோ ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணி போடுவாங்க, ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு இவங்களால் சாப்பிடவே முடியாது. நேரத்தவரை தான் சாப்பிடுவாங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சாப்பிட முடியும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இவங்க ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு அரசு சார்ந்த விஷயம் தான் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை இடம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸை உங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகளோ இல்லை அதிகாரிகளோட இன்ஃப்ளூயன்ஸை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் இந்த வரி கட்டுறது இந்த மாதிரியான பெண்டிங் விஷயம் வச்சுருப்பாங்க. டேக்ஸ் பே பண்ணியிருப்பாங்க, டேக்ஸ் பே பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரி செய்து பே பண்ணுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். அதே போல் என்னென்னாக்கா வாழ்க்கை துணை ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. காதல் செய்யக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் எண்ணம் வரும். புதிய காதல்லாம் உருவாகும். புதிய காதல் உருவாகி திருமணத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் என்னென்னா திருமண உறவு, வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சிக்காக ஏதோ ஒரு பயணங்கள் போவாங்க. இல்லை வெளியூர் சுற்றுலா போகிறது, இல்லை ஹில் ஸ்டேஷன் போகிறது, அப்படி கரடு முரடான உள்ள இடங்களுக்கு நிறைய ஹில் ஸ்டேஷன் ட்ராவல் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கும். இவங்க போகக்கூடிய எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். ஒரு விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டான்னு வச்சுங்க, முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வச்சுருப்பாங்க. இந்த நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் ஹில் ஸ்டேஷன் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய் ஏதாவது இந்த சித்தர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு இல்லை சித்தர்கள் வாழ்ந்த குகை, இந்த மாதிரி ஏரியாக்களை போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் என்னக்கா வேலைக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும். இந்த காலத்தில் பழைய கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க, எங்கே திருப்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி நல்ல பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு. அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்தை வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும். தனம் சார்ந்த விஷயம் வந்து இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கையில் வரம் போவோம் வரம் போவோம், செலவாயிடுச்சுன்னு வருது, எப்படி இருந்தாலும் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னாக்கா, கூர்மையான ஆயுதங்கள் இல்லை கூர்மையான கத்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறி வெட்டுறதாலும் சரி, இல்லை கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் ஏதாவது கையை கீறிக்கிறது, இந்த மாதிரியான, இல்லை கை வெட்டிக்கிறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உபாதைகள் வந்து ஏற்படும். நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க, பார்த்தா கை கீறிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு சிறிய ஏதாவது ஒரு 2-3 ட்ராப் பிளட்டு இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் முருகர் வழிபாடை செய்து மனமகிழ்ச்சி அடைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குது. அரசு சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும், அனுசரணை கிடைக்கும். வீட்டுக்காக அப்ரூவல் வாங்குறது, அதுக்காக எல்லாத்துக்காகவும் ஒரு விரயத்துக்கு அப்புறமா கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் அடையும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்களை வந்து மனைவியை முன்னிறுத்தி செய்வாங்க. அந்த வாழ்க்கை துணையை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அனைத்து காரியமும் இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கும். மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் எனக்கு முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள், அதுக்கான முயற்சிகள்லாம் ஈடுபடுவாங்க. ஏதாவது ஒரு எஃப்டி போடலாமா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அந்த மாதிரியான முயற்சி அது பண்ணும்போது கொஞ்சம் 1க்கு 3 4 வாட்டி கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் பரிகாரம் நம்ம சொல்லும் போது என்னென்னாக்கா, முடிஞ்சால் ஒரு ரத்த பரிசோதனை பண்ணிக்க. ரத்த பரிசோதனை செய்வது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அதுவே உங்களுக்கு எந்த ரத்தத்தினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் வராமல் முன்னெச்சரிக்கையாக தடுக்க முடியும். மேலும் வாய்ப்பு கிடைச்சா ஏதாவது ஒரு முருகர் கோயில் போயிட்டு வாங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.